என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேரட் பொரியல் தான் பண்ண போகிறோம். கேரட்டில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். கேரட்டை நான் இந்த மாதிரி வாங்கி க்ளீன் பண்ணி கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். அந்த கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரீஃபண்ட் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு மிக்சி ஜாரில் கொரகொரான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தேங்காய், ஒரு 3 பச்சை மிளகாய், ஜீரகம் எல்லாத்தையும் கொரகொரான்னு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா காயட்டும்னு சொல்லிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை இந்த ஆயிலில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு சின்ன தேங்காய் பத்தை அரைச்சிருக்கோம். அண்ட் ஒரு 3 பச்சை மிளகாய், சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். ஸோ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக தட்டிக்குங்க. பெருங்காயத்தூள் ரொம்ப நல்லது உடம்புக்கு, இருந்தால் போடுங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த காயை ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டை நீங்கள் துருவியும் ஆட் பண்ணலாம், இந்த மாதிரி கட் பண்ணி யூஸ் பண்ணலாம். எனக்கு இந்த மாதிரி கட் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அதனால் வேண்டி நான் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணியிருக்கேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ கேரட் வந்து ரொம்ப நல்லது. கேரட் ஜூஸாக வச்சு கொடுக்கும்போது நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் நல்லா க்ளோ ஆகும். அதுக்கப்புறம் வைட்டமின் ஏ இருக்குது, வைட்டமின் சி இருக்குது, நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது, கால்சியம், அயன் எல்லாமே இருக்குது. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க டெய்லியும் கேரட் சாப்பிட்டா தான் நம்மளுடைய குழந்தை நல்லா கலராக இருக்கும் சொல்லுவாங்க. ஸோ அதனால் வேண்டி ஒரிஜினலாக நம்மளுடைய கேரட் ரொம்பவும் நல்லது நம்ம உடம்புக்கு. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். ஒரு 1-2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். குக் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க, சூப்பராக ரொம்பவும் டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு கேரட் பொரியல். உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிடுங்க. ஸோ மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.